கவனம் செலுத்தணும் அப்படின்னு. அது நடிகர்களுக்கு அச்சுறுத்தல் விஷயம் மாதிரி இருக்குல்லையா, ஒரு மிரட்டல் தோணியில நீங்க சினிமால கவனம் செலுத்தணும், ஓடிடியில கவனம் செலுத்த கூடாது அப்படிங்கிறது ஒரு அச்சுறுத்தலா இருக்குல்ல.
எது சார்? சினிமா அழிஞ்சு போகக்கூடாதுன்னு சொல்கிறதுல என்ன சார் தப்பு இருக்குது? அதுக்கு தான் தயாரிப்பாளர் சங்கம். தயாரிப்பாளரை காப்பாற்றுறதுக்காக தயாரிப்பாளர் சங்கம்.
இல்லை, என்னன்னா இல்லை, காலங்காலமாக சினிமாவிலே எல்லாம் ட்ராவல் ஆகி வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ சினிமாவிலேருந்து பிரிஞ்சு வந்தது தான் ஓடிடிங்கிற வந்து. இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியும் கிடையாது, எல்லா இண்டஸ்ட்ரியுமே இந்தியா ஃபுல்லாகவே ஸ்ட்ரக்கில் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா இன்னொரு ஆப்ஷன்ஸ் ஓடிடிங்கிற வெப்சீரிஸ் ஒன்று போகும்போது தேட்டர்ஸ் வரக்கூடிய ரெவன்யூ குறையுது. ஸோ இதை நம்பி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் ஸ்டக் ஆகிறாங்க. இப்போ இடப்பட்ட காலத்திலே பார்த்தீங்கன்னா 1 இயருக்காக இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் எப்படி படத்தை ரிலீஸ் பண்ணுறதுன்னு தெரியல அவங்களுக்கு. ஏன்னா ஒரு பட்ஜெட்டை போட்டு பிளான் பண்ணிட்டாங்க, இதில் அவ்வளோ வரும், அதில் அவ்வளோ வரும்னு சொல்லி. அதில் இப்போ ஓடிடி வந்து 50% ரேட்டை குறைச்சிட்டாங்க. வந்து வருஷத்துக்கு 250 படம் வருது, ஆனால் அவனுக்கு தேவை வந்து 50 படங்கள் தான். அப்போ 150 படங்கள் வந்து தேவையில்லை. 20 படத்தை பார்த்து தான் ஒரு படத்தை செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ எடுக்கக்கூடிய படங்களை வந்து ரெக்கவர் பண்ணணும், அதுலேருந்து ப்ரொடியூசர் மீட் எடுக்கணும்னா அவங்க வந்து அந்த வெப் சீரிஸ் சைடு போகாமல் இந்த சைடு கான்சென்ட் பண்ணால் தான் இது business அட்லீஸ்ட் ஓப்பன் ஆகும். அதுக்காக சின்ன ஒரு பிரீத் ஸ்பேஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு. ஏன்னா அதுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதுலேயும் நடிகர்கள் இருக்காங்க, அதுக்கும் தயாரிப்பாளர் இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் காப்பாற்றினா அந்த இண்டஸ்ட்ரியே இருக்கும். இன்னைக்கு பெரிய பெரிய நடிகர்களை வச்சு படம் பண்ணுறதுக்கு இன்னைக்கு ப்ரொடியூசர்ஸ் இல்லை, ஓப்பனாக சொல்கிறேன். இன்னைக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த நடிகர் சொல்ல விரும்பலை, அடுத்து பெரிய நடிகர்களை பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர்ஸ் கிடையாது. எடுத்த படங்கள் ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறக்கூடிய ஸ்டேஜ் கூட இப்போ கிடையாது உங்களுக்கு வந்து.
அது ஓடிடி satellite மார்க்கெட்டே கிடையாது.
அதே other language producer, other language producer, other language ப்ரொடியூசருக்கு தானே கொடுக்குறாங்க.
இல்ல, இப்ப ஓடிடியை பத்தி நம்ம விமர்சனம் பண்றோம். ஆனா திரையரங்குக்கு போக முடியலையே, பார்க்கிங்கோ பாப்கார்னோ அதிகமா இருக்கு. பொதுமக்கள் இதை நோக்கி போகலையே.
அதையும் முறைப்படும், அதுவும் முறைப்படுத்துவோம்,
நீங்க தெரிஞ்ச நடிகர் சங்கம் பேசும்போது திரையரங்கு உரிமையாளர்கிட்டே
அது வந்து
அதையும் பேசுவோம்
பேசணும்ல.
சார் என்னன்னா, திரையரங்குகளில் ஒழுங்காக சிறு படங்களுக்கும் சரி பெரிய படங்களுக்கு ஈஸியாக கொடுத்துட்றாங்க.
பேசுவோம் பேசுவோம்.
சிறு முதலீட்டு படங்களுக்கு தியேட்டர் கிடைக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நாங்கள் போராடுறோம். முதல் ஸ்டெப்பாக நாங்கள் போராடுறோம். பாப்கார்ன் விஷயங்கள் வந்து திரையரங்குகளில் அது ஒரு டிஃப்ரெண்ட். இது எங்களுக்கு அதில் ஒரு ரெவன்யூ ஷேரிங்கோ எதுவும் இல்லை. இதனால சிறு படங்கள் தேட்டருக்காரங்கள்ட்ட இதை வந்து ஒரு மீட்டிங் வச்சு நாங்கள் பேசியிருக்கோம். திரையரங்கு உரிமையாளர்களும் அதை புரிஞ்சிருக்காங்க. சிறு முதலீட்டு படங்களுக்கு டிக்கெட் ஃப்ளெக்சிபிலிட்டி சின்ன 50 ரூபா டிக்கெட்டுக்கு கொடுத்து கூட சில சின்ன படங்களுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சு மக்கள்கிட்ட அதை போய் சேரும்போது தான் அதோட இது தெரியும். இப்போதைக்கு எல்லாருமே சொல்லப்படுறது என்ன, பாப்கார்னு அதுன்னு இல்லை. மக்களை உள்ளே வர்றதுக்கு ஓடிடியில் வருது எதுக்கு போகணுங்கிற ஒரு மனப்பான்மையோடு இருக்கிறத வந்து மாற்றக்கூடிய வேலைகளை நாங்கள் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. ஒன்று ஒன்றா தான் நாங்கள் வந்து ஸ்டெப் எடுத்து பண்ணுறோம் சார்.